Hello friends, welcome to my channel. நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம். அது நம்ம கோயிலில் அந்த குழைவாக வச்சு தொன்னையில் கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு வாய் சாப்பாடு எடுக்கும்போது அந்த சின்ன வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் வரும். அந்த அளவுக்கு பக்குவமாக குழைவாக அந்த தொன்னையில் சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அந்த கோயிலில் கொடுக்குற அரிசி பருப்பு சாதம் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்ச ரெசிபிஸை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் உங்களுக்கு புதுசாக போடணும், இல்லை இந்த ரெசிபிஸ் நீங்கள் செய்து காமிங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரிசி நான் ஊற வச்சிட்டேங்க. 3/4 டம்ளர் அரிசிக்கு 1/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இந்த டம்ளருக்கு தான் எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் அளவு அரிசி, 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு. பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையும் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி ஊற வச்சுருக்கிறது சாப்பாட்டு அரிசி தான். சில நேரங்களில் சில பேர் வந்து பச்சரிசியும் கூட யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு எது பெட்டர்னு தோணுதோ அந்த அரிசி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேங்க. நெய் சேர்த்துட்டு செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு நம்ம அரிசி பருப்பு சாதத்துக்கு பாசிப்பருப்பு தான் எடுக்கணும். கோயில்களில் பாசிப்பருப்பு தான் எடுப்பாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போது பொடியாக அந்த சின்ன வெங்காயம் பொடியாக உரித்து வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. 1 டம்ளர் அரிசி அந்த பருப்பு சேர்த்து 1/4 கிலோ அளவு இருக்குங்க. அதுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவு சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி போதுங்க, நிறைய தேவையில்லை. நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் போதும். தக்காளியும் சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது ஹோம்மேட் மஞ்சத்தூள் தாங்க சேர்ப்பேன். விரலி மஞ்சள் வாங்கி நல்லா தட்டிட்டு மிஷினில் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா அரைச்சி கொடுத்துடுவாங்க. நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துடுவாங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அதுக்கு அந்த அரிசியிலேருந்து தண்ணி எடுத்துக்கலாம்.
எப்போவுமே அரிசி ஊற வச்ச தண்ணியை நம்ம சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டும் சேர்த்து, அதாவது அரிசி பருப்பு சேர்த்து ஒரு டம்ளர் அளவு இருக்குது. இதுக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ நம்ம உருவி வச்ச முருங்கை இலையும் சேர்த்துடலாம். முருங்கை இலையை சேர்த்து நம்ம வதக்கக்கூடாது. தண்ணியை நம்ம அளவு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முருங்கை இலை சேர்க்கணும். இப்போ தண்ணி வந்து லைட்டாக ஒரு நுர கூட்டி வரட்டும். ரொம்ப தள தளன்னு கொதிக்கணும்னு இல்லை. இப்போ உப்பு பத்தலை அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ லைட்டாக இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு அரிசியை நம்ம சேர்த்துடலாம். அரிசியும் பாசிப்பருப்பும் ரெண்டும் சேர்த்து ஊற வச்சோம் இல்லையா, சேர்த்துடலாம். நம்ம இந்த மாதிரி சேர்க்கும் போது என்ன ஆகும்னா அடியில் வந்து சாப்பாடு அடி பிடிக்காமல் இருக்கும். ஒன்று போல் அரிசியும் பருப்பும் வெந்து வருங்க. இப்போ நீங்கள் இல்லை எங்களுக்கு உதிரி உதிரியாக சாப்பாடு வேணும் அப்படின்னா ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அரிசி. அதாவது நீங்கள் சாப்பாடு எப்போவும் வைக்கும்போது உங்களுக்கு என்ன அளவில் நீங்கள் தண்ணி வைப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த குழைவான அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுனால ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டாச்சு. நல்லா ஒரு 3 விசில் வந்து விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆஹா, மணக்க மணக்க சூப்பராக அரிசி பருப்பு சாதம் ரெடியாக இருந்துச்சுங்க. நான் கிளறும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா குழைவாக இருக்குது. சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அமிர்தமாக இருக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.